இந்த அளவுக்கு தான் புளிஞ்சிருக்கும். இன்னொரு இருபது விழுக்காடு இன்னும் புளியாமே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு சாறு இருக்குங்கிறத நீங்கள் வந்து பாருங்களேன். செடிக்கு பார்த்தீங்கன்னா ஐந்துலேருந்து ஏழு கிலோ வரைக்கும் நமக்கு வந்து அறுவடை கிடைக்கும். அப்போ இருபத்தி நாலு மாதங்களுக்கு பிறகு நமக்கு வந்து என்ன அறுவடை கிடைக்கும் அப்படின்னா குறைஞ்சது வந்து இருபது கிலோ பழங்கள் வந்து அறுவடை கிடைக்கும். ஒரு ஐந்து ஆண்டுகளான மரத்தில் நமக்கு எவ்வளோ கிடைக்கும்? குறைஞ்சது ஐம்பதுலேருந்து எழுபது கிலோவுக்கு மேலே கிடைக்கும். அதிகபட்சமாக வந்து நூறு கிலோ வரைக்கும் நமக்கு வந்து கிடைக்கும். இன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிலோ வந்துட்டு ரெண்டாயிரம் இருபது ரூபாய்க்கு தான் போகுது. மா எலுமிச்சம்பழம் இரநூறுவாய்க்கும் போகும், இருபது ரூபாய்க்கும் போகும். இருபது நம்ம ரொம்ப லோ ப்ரைஸு இருபது ரூபா தான் ஒரு கிலோ அப்படின்னா பத்து கிலோ இரநூறுவா ஆச்சு. ரெண்டு ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ எந்த அளவுக்கு வந்துட்டு மல்டிபிள் பிரான்ச்சஸ் வந்து கிளைகள் பிரிஞ்சிருக்கு. இது வரைக்கும் அந்த பூக்கள் பிஞ்சுகள் எல்லாத்தையுமே வந்துட்டு கிள்ளி விட்டதுக்கு பின்னாடி இப்போ வந்துட்டு கிட்டத்தட்ட இருபது மாதத்துலேருந்து நாம் தொட்ட தொடர்ச்சியாக விட்ட பிஞ்சுகளை நீங்கள் வந்து பார்க்கலாம். இதற்கும் வேகமாக வரக்கூடிய எலுமிச்சை எது, காய் எந்த அளவுக்கு வந்து பெருசாக இருக்கும்? நிறைய பேர் கேட்டிருந்த சந்தேகங்கள், காய் சின்ன காயாக இருக்குமோ, சந்தைப்படுத்த முடியாதோ, ஒரு கிலோவுக்கு எத்தனை காய் நிற்கும், எப்படி வந்து தொடர்ச்சியாக வந்து பூக்களும் பிஞ்சுகளும் இறங்கும், சின்ன செடியிலே வருதுன்னா வந்து கிளைகள் எப்படி பிரியும்? அனைவருக்கும் வணக்கம். உழவி ஆர்கனைசேஷன்லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது எலுமிச்சையில் இது வரைக்கும் வந்துட்டு கோடூர் எலுமிச்சை, பாலாஜி எலுமிச்சை, மார்க்கெட் lemon எவ்வளோ ஷார்ட் பீரியடில் வரும் அப்படின்லாம் பார்த்தோம். இன்றைக்கி அதற்கும் வேகமாக வரக்கூடிய எலுமிச்சை எது, காய் எந்த அளவுக்கு வந்து பெருசாக இருக்கும்? நிறைய பேர் கேட்டிருந்த சந்தேகங்கள், காய் சின்ன காயாக இருக்குமோ, சந்தைப்படுத்த முடியாதோ, ஒரு கிலோவுக்கு எத்தனை காய் நிற்கும், எப்படி வந்து தொடர்ச்சியாக வந்து பூக்களும் பிஞ்சுகளும் இறங்கும், சின்ன செடியிலே வருதுன்னா வந்து கிளைகள் எப்படி பிரியும் அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. உங்கள் சந்தேகம் உண்டான பதிவில் இன்றைக்கி நாம் thai patti lemon அப்படின்னு சொல்லக்கூடிய செடி வரும்போதே பார்த்தீங்கன்னா சில செடிகளை பிஞ்சோட வரக்கூடிய ஒன் இயருக்கு மேலான செடிகள், நம்ம கொடுக்கும்போதே ஒன் இயருக்கு மேலான செடிகள்ங்கிறனால நடவு பண்ணி ஒரு வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா வந்து பூக்களும் பிஞ்சுகளும் இறங்க ஆரம்பிச்சிடும். அப்படி இருந்தும் இந்த சைஸு கூட வரும். இந்த பழம் கிட்டத்தட்ட பதினெட்டு பழங்கள்லேருந்து இருபது பழங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு வந்து வரக்கூடியது. உங்களுக்கு சந்தையில் பார்த்தீங்கன்னா ஒரு பழம் வந்துட்டு பத்து ரூபா சொன்னாலும் வாங்குறவங்க வந்துட்டு அப்பா பத்து ரூபாய்க்கு இந்த பழம் ஒர்த்துப்பா அப்படின்னு ஒருத்தர் சொல்லணும்னு வச்சுங்களேன், இந்த பழம் தான் அதுக்கு ஒர்த்து. நடவு பண்ணி ரெண்டு ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ எந்த அளவுக்கு வந்துட்டு மல்டிபிள் பிரான்ச்சஸ் வந்து கிளைகள் பிரிஞ்சிருக்கு. இது வரைக்கும் அந்த பூக்கள் பிஞ்சுகள் எல்லாத்தையுமே வந்துட்டு கிள்ளி விட்டதுக்கு பின்னாடி இப்போ வந்துட்டு கிட்டத்தட்ட இருபது மாதத்துலேருந்து நாம் தொட்ட தொடர்ச்சியாக விட்ட பிஞ்சுகளை நீங்கள் வந்து பார்க்கலாம். இங்கே பார்க்கலாம். இது பிஞ்சுகள் வந்து ஆங்கொன்று இங்கொன்று தான் இருக்குமான்னா நாம தான் சொன்னால் இப்போ தான் முதல் முதல்ல வந்து பிஞ்சுகளை வந்து விட்டுருக்கோம். எந்த அளவுக்கு வந்து பிஞ்சுகள் வந்து நெருக்க இறங்கும்னு சொல்லி பாருங்கள். நாம் சொல்லியிருந்தோம் ஒரே நேரத்தில் பூக்களும் பிஞ்சுகளும் பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக வந்து வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். ஒரு கிளைகளில் மட்டும் இல்லை, ஒவ்வொரு கிளைகள்லையுமே வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உள்ளுக்குள்ளே எந்த அளவுக்கு வந்து மல்டிபிள் பிரான்ச்சஸ் வந்து பிரிஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். அதிகப்படியான பக்க கிளை உருவாக்குறதுக்கு நாம் சொல்லியிருந்தோம் அன்ப்ரூன்டு ட்ரீஸ் இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா வந்துட்டு அதாவது வந்து கவாத்தே த செய்யப்படாத செய்ய தேவைப்படாத பயிர் எதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா எலுமிச்சை குடும்பம் தான் நாம் சொல்லியிருந்தோம். அது முக்கியமாக அந்த எலுமிச்சையில் முட்கள் அதிகமாக இருக்கனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பறவைகளுடைய தொந்தரவோ, விலங்கினங்களுடைய தொந்தரவோ, இந்த வைல்டு அனிமல்ஸு ஹில்ஸ் ஓரமாக இருக்குது, என்ன போட்டாலும் வரமாட்டேங்குது, வனவிலங்குகள் தொந்தரவாக இருக்குது அப்படிங்கிற இடமாக இருக்கட்டும், அல்லது வந்து வந்து எனக்கு வந்து தொடர் அறுவடை இருக்கணும், எனக்கு வந்து தொடர் மார்க்கெட்டிங் கிராப்பாக இருக்கணும் அப்படிங்கிற விவசாயிகளுக்காக இருக்கட்டும், எனக்கு மாதம் மாதம் ஒரு அறுவடை தர மாதிரி பயிராக இருக்கணும், ஆனால் ஆண்டு முழுவதும் வருமானம் வரணும் அப்படிங்கிறவங்களுக்கு மிகச்சிறந்த தேர்வுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த thai patti lemon தான். சைஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு சின்ன சைஸாக வருமா பெரிய சைஸாக வரும்னு கேட்டிங்கன்னா ஒரு பழம் இந்த சைஸு கூட வரும். இந்த பழம் கிட்டத்தட்ட பதினெட்டு பழங்கள்லேருந்து இருபது பழங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு வந்து வரக்கூடியது. உங்களுக்கு சந்தையில் பார்த்தீங்கன்னா ஒரு பழம் வந்துட்டு பத்து ரூபா சொன்னாலும் வாங்குறவங்க வந்துட்டு அப்பா பத்து ரூபாய்க்கு இந்த பழம் ஒர்த்துப்பா அப்படின்னு ஒருத்தர் சொல்லணும்னு வச்சுங்களேன், இந்த பழம் தான் அதுக்கு ஒர்த்து. நீங்கள் சின்ன பழங்களை இது போல் மார்க்கெட் லெமனுங்கிறது இந்த மாதிரி வர வரும், ஆனால் தாய்ப்பட்டிங்கிறது இந்த மாதிரி வரும். ரெண்டுக்குள்ள வித்தியாசம் என்னங்கிறது உங்களுக்கு தெரியுதுங்களா? இது சின்ன சைஸு, இது வந்துட்டு முழு மெச்சூர்டான சைஸு. அப்போ இந்த அளவுக்கு வந்துட்டு வீரிய ரகங்களை வந்துட்டு நாம் வந்து ஃபார்மர்ஸுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது நாம் சொல்லியிருந்தோம், பாலாஜியை காட்டிலும் கோடூரை காட்டிலும் மார்க்கெட் லெமனில் வந்து பூச்சி நோய் தாக்குதல் வந்து குறைவாக இருக்கும். இந்த நுனியிலேருந்து காயக்கூடிய டைபேக் அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து நோய் தொந்தரவு வந்து குறைவாக இருக்கும்னு சொல்லியிருந்தோம். இந்த செடிகள் நீங்கள் பார்க்கலாம். இதில் நுனியிலேருந்து எந்த செடிகளுமே பார்த்தீங்கன்னா அந்த நுனி காய்ச்சல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டைபேக்குங்கிற சிம்டம்ஸ் கூட இருக்காது. காரணம் இதில் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிராஃப்டடு வெரைட்டிஸ். இந்த கிராஃப்டட் ரகத்தை பொறுத்தளவுக்கு சேப்ளிங்ஸ் காஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு ஹையாக இருந்தால் கூட, ஆனால் அதனுடைய லைஃபுங்கிறது பார்த்தீங்கன்னா ஹையாக இருக்கும். கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேலே வந்து அறுவடை தரக்கூடிய இந்த எலுமிச்சை பார்த்தீங்கன்னா ஆண்டு முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர் அறுவடை கொடுக்கக்கூடியது. அப்போ அதனுடைய காய்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து பெருசாக இருக்குது. ஒரு ஃபேமிலி வந்துட்டு இப்போ ஒரு lemon ரைஸ் செய்யணும் அப்படின்னு வச்சுங்களேன், ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் இருக்க குடும்பத்துக்கு ஒரே ஒரு பழம் போதுமானது. இப்போ இந்த பழத்தில் வந்துட்டு எவ்வளோ சாறு இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோனுடைய கடைசியில் இந்த ஒரு பழத்துலேருந்து எவ்வளோ சாறு எடுக்க முடியும் அப்படிங்கிறதையும் நாம் வந்து பார்க்கலாம். ரெண்டாவது, எலுமிச்சையில் வந்து என்னென்ன மாதிரியான சிறப்பம்சங்கள் நமக்கு வந்து ஃபார்மர்ஸ் சைடில் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னா வந்துட்டு பெரிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூச்சி நோய் தொந்தரவுங்கிறது கிடையாது. இந்த எல்லோயிஸாக இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தலைச்சத்து குறைபாட்டினால வரக்கூடியது. இதை நாம் ரொம்ப எளிமையாக வந்து ஆர்கானிக் மூலிமா வந்துட்டு சூடோமோனாஸ், டைகோடர்மா, எப்படி பேசிலமைசிஸ், அசோஸ்பைரில்லம், பாஸ்போபாக்டீரியா இது போல் உயிரி உரங்களை கொண்டு நாம் வந்து எளிமையாக வந்து பண்ணிட முடியும். ரெண்டாவது, இதுக்குள்ளே வந்து கவாத் பண்ணணும். செடி வந்து வருஷத்துக்கு ஒரு டைம், இப்போ மாங்கான்னு வச்சுங்களேன், வருஷத்துக்கு ஒரு டைம் கவாத் பண்ணணும், நெல்லி வருஷத்துக்கு ஒரு டைம் கவாத் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ப்ரூனிங் டெக்னாலஜி, ப்ரூனிங் லேபர்ஸ் இருக்காங்க இல்லையா, அது எலுமிச்சைக்கு வந்து தேவைப்பட மாட்டாங்க. சரி, முள்ளாக இருக்கே சார், எப்படி போய் உள்ளே போய் எடுக்கிறது? பழம் பழுத்து கீழே வந்தோடனே ஷேக் பண்ணி ஆட்டி விட்டு தான் எடுப்பாங்க. இப்போது பழம் ஆட்டி விடும்போது இந்த பிஞ்சுகள் வந்து உளுந்துராதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதிகப்படியான நார்த்தன்மை நிறைந்த பழச்செடிகளில் பார்த்தீங்கன்னா எலுமிச்சை வந்து முதலாவதாக வந்து இருக்குது. அப்போ எந்த அளவுக்கு வந்து நார் சத்துன்னா, இந்த சின்ன செடி கிளை இருக்கு இல்லைங்களா, இதை இதை நீங்கள் முறிக்க கூட முடியாது. இதை நீங்கள் முறிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார் நாராக தான் வரும், உறிஞ்சு தான் வரும், ஒடிஞ்சு வராது.
அதனால பார்த்தீங்கன்னா இது எந்த அளவுக்கு வந்து ஒரு செடியில் இப்போ வந்து நம்ம முதல் அறுவடை நம்ம வந்து ரெண்டாவது அறுவடை விட்டுருக்காங்க அப்படின்னா இந்த ரெண்டாவது அறுவடை வருஷத்தில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு செடிக்கு பார்த்தீங்கன்னா ஐந்துலேருந்து ஏழு கிலோ வரைக்கும் நமக்கு வந்து அறுவடை கிடைக்கும். அப்போ இருபத்தி நாலு மாதங்களுக்கு பிறகு நமக்கு வந்து என்ன அறுவடை கிடைக்கும் அப்படின்னா குறைஞ்சது வந்து இருபது கிலோ பழங்கள் வந்து அறுவடை கிடைக்கும். ஒரு ஐந்து ஆண்டுகளான மரத்தில் நமக்கு எவ்வளோ கிடைக்கும்? குறைஞ்சது ஐம்பதுலேருந்து எழுபது கிலோவுக்கு மேலே கிடைக்கும். அதிகபட்சமாக வந்து நூறு கிலோ வரைக்கும் நமக்கு வந்து கிடைக்கும். இன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிலோ வந்துட்டு ரெண்டாயிரம் இருபது ரூபாய்க்கு தான் போகுது. மா எலுமிச்சம்பழம் இரநூறுவாய்க்கும் போகும், இருபது ரூபாய்க்கும் போகும். இருபது நம்ம ரொம்ப லோ ப்ரைஸு இருபது ரூபா தான் ஒரு கிலோ அப்படின்னா பத்து கிலோ இரநூறுவா ஆச்சு, நூறு கிலோ ரெண்டாயிரரூவா ஆச்சு. ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு மரங்கள் வந்துட்டு பதினைந்துக்கு பதினைந்து இடைவெளியில் இரநூறு மரங்களும், பன்னெண்டுக்கு பன்னெண்டு அப்படிங்கிற இடைவெளியில் பார்த்தீங்கன்னா முந்நூறு மரங்களும் நம்ம வந்து சாகுபடி பண்ண முடியும். ஒரு மரம் நமக்கு வந்து ரெண்டாயிரரூவா வருமானம் கொடுக்குது. நம்ம வந்து பதினஞ்சுக்கு இடைவெளியில் வந்து போட்டிருக்கோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நான்கு லட்சம் ரூபாய் எளிமையாக வரக்கூடியது, வருமானம் தரக்கூடியது பார்த்தீங்கன்னா அந்த எலுமிச்சை. இதே நீங்கள் வந்து பன்னெண்டு கொண்டு போகிறீங்கன்னா குறைஞ்சது அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே வருமானம் தரக்கூடியது. இதனுடைய இது எத்தனை ஆண்டு காலம் காய்க்கும்? குறைந்தது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலே பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து வருமானம் தரக்கூடியது, ஆண்டு முழுவதும் வருமானம் தரக்கூடியது. இதில் வந்து எலுமிச்சையில் இருக்கக்கூடிய சிறப்பம்சம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, mango see it's a seasonable plant crops. அதே மாதிரி வந்துட்டு நெல்லி சீசன், சப்போட்டா கிட்டத்தட்ட ஒரு எட்டுலேருந்து பத்து மாதம் வந்து அறுவடை வரக்கூடியது, it's a seasonable graph. கொய்யா வந்து பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக தளர்களை வரனால ஸோ ப்ரூனிங் பிளான்ட், ப்ரூனிங் பிளான்ட்டாக இருந்தாலும் அன்சீசன் கிராப்ஸ். ஆனால் இந்த ப்ரூனிங்குரிய கால அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூணு மாதம் வந்து கேப் விழுகும். அப்போ ஒன்பது மாதங்கள் வந்து அறுவடை தரக்கூடியது. அப்போ இது போல் பல பயிர்களை நீங்கள் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா தொடர் அறுவடை தரக்கூடியது அப்படின்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த எலுமிச்சை மட்டும்தான். அப்போது எனக்கு வந்து ஒரு மாதத்துக்கு எனக்கு வந்து ஒரு வருமானம் வரணும் அப்படின்னு விரும்புகிற விவசாயிகள் பார்த்தீங்கன்னா எலுமிச்சை சாகுபடிக்கு போகலாம். எலுமிச்சை வந்து என்ன மாதிரியான சாயில எல்லாம் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எங்கே வருங்களேன், இது செம்மண்ணும் இல்லை, கரிசல் மண்ணும் இல்லை, ரெண்டு கலந்த மண்ணு தான். இதில் வந்து நீர் பாய்ச்சுதல் வந்து இந்த மண்ணிலே வந்து வரும். ரெண்டாவது நீர் பாய்ச்சுதல் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஃப்ளட் இரிகேஷன் மூலிமா வாய்க்கால் பாசன முறையில் வந்துட்டு நாம் வந்துட்டு தண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இல்லை நான் வந்து ட்ரிப் இருக்குது என்கிட்ட அப்படின்னா வந்துட்டு தாராளமாக நீங்கள் வந்து ட்ரிப்பு இரிகேஷன் மெத்தடுக்கு வந்து நீங்கள் வந்து போய்க்கலாம். மற்றபடி உர மேலாண்மையை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரி சிக்ஸ் மந்த் ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மெனியூர் மேனேஜ்மெண்ட் வந்து பண்ண வேண்டியது இருக்கும். ரெண்டாவது ஒரு செடி வந்து எந்த அளவுக்கு வந்து அறுவடை கொடுக்கும், இதனுடைய பூச்சி மேலாண்மை என்ன, உர மேலாண்மை என்ன, நோயியல் மேலாண்மை என்ன, எப்போ வந்து பிஞ்சுகளை வந்து எடுத்து விடணும், பிஞ்சுகளை வந்து எந்த கண்டிஷனுக்கு வந்தோடனே காய்களை வந்தோடனே வந்து அறுவடை கொண்டு போகணும், எங்கெங்கெல்லாம் இதை சந்தைப்படுத்த முடியும், இது எல்லாத்துக்கும் முற்று முழுதாக வந்து உழவு வந்து உங்கள்கிட்ட வந்து துணை இருக்குது. நாம் எல்லா இதுலையுமே சொல்லியிருப்போம். அதாவது வந்துட்டு முதல்ல எலுமிச்சை நட்டால் ஒரு நாலு வருஷத்துக்கு அப்புறம் தான் காய் வரும். நாட்டு எலுமிச்சை வைக்கிறீங்க அப்படின்னா வந்துட்டு குறைஞ்சது அஞ்சுலேருந்து ஆறு வருஷத்துக்கு அப்புறம் தான் எலுமிச்சை வரும். அப்போ அது வரைக்கும் நம்ம காத்திருந்தாகணும். அது எதுவுமே கிடையாது. நடவு பண்ணி ஓராண்டுகள்லேருந்து அறுவடைக்கு வரக்கூடிய புதிய புதிய ரகங்கள் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் உடனே கேட்பீங்க இதெல்லாம் வந்து ஹைப்ரிடா? இது ஹைப்ரிட் இல்லை, இதெல்லாம் ஒட்டு. அதாவது வந்து விதை செடிகளை போட்டு உருவாக்கி அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு கட்டி வர்றது. இதிலே பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக வந்து இதை வந்து உருவாக்க முடியும். ஒன்று வந்து கிராஃப்டிங் மூலயமா உருவாக்கலாம், இல்லைன்னா வந்துட்டு இந்த ஒவ்வொரு கிளைகளையும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஏர் லேயரிங் மெத்தடுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஏர் லேயரிங் முறையில் வந்து எலுமிச்சை வந்து அதிகமாக வந்து எப்படி கொண்டு வராங்கன்னா ஏர் லேயரிங் மெத்தடில் கொண்டு வருவாங்க, கிராஃப்டிங் மெத்தடில் வந்து கொண்டு வருவாங்க. அப்போ ரெண்டு பிளான்ட்ஸுமே நம்மள்கிட்ட வந்து கொடுக்குறோம். அதுவும் இந்த அளவு வந்து வீரியமான நாற்றுகள் கொடுக்குறோம். இதிலே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இல்லை சார் எனக்கு வந்துட்டு மார்க்கெட் lemon வேணும்னா மார்க்கெட் lemon கொடுக்குறோம். இல்லை எனக்கு இது போல் வந்துட்டு வேகமாக வந்து அறுவடைக்கு வரக்கூடியது, இந்த அளவுக்கு பெரிய பழங்களாக இருக்கக்கூடியது, எனக்கு வந்து thai patti lemon வேணுமா, thai patti lemon வந்து வாங்க. இந்த எலுமிச்சையில் எவ்வளோ சாறு இருக்குன்னு இப்போ நம்ம வந்து பார்த்துடலாம். ரெண்டாவது இதை நீங்கள் பாருங்கள், எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இதில் மேல் தோலினுடைய அந்த அகலத்தை பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு சொல்லி பாருங்களேன். இது நம்ம கையில் புளிகிறோம். இதே வந்துட்டு மிஷினில் பம்பை ப்ரெஸ் பண்ணோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இது இந்த அளவுக்கு தான் புளிஞ்சிருக்கும். இன்னொரு இருபது விழுக்காடு இன்னும் புளியாமே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு சாறு இருக்குங்கிறத நீங்கள் வந்து பாருங்களேன். அப்போது இது இது போல் வந்து வீரியமான நாற்றுக்களை, பழத்தினுடைய சைஸ் என்னவாக இருக்கும், உள்ள சாறு இருக்குமா, உள்ள தோல் வந்து ரொம்ப திக்னஸாக இருக்குமா அப்படின்னா தோல் வந்து மேல் தோல் வந்து எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு சொல்லி பாருங்களேன். அப்போது இது போல் வந்து வீரிய நாற்றுகள் வேணுங்கிற விவசாயிகள் நிச்சயமாக வந்து நீங்கள் வந்து உழவியை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். உழவி என்றும் உங்களோடு பயணிக்கும். நன்றி, வணக்கம்.